ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து மண்டே மண்டே மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. ஜென்ரலாக இப்போலாம் நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் ஒரு சிலர் மட்டும்தான் வந்து ரொம்ப ஸ்டாண்ட் பண்ணி கண்டினியூவாக வீடியோ போட்டு நல்லா த்ரில்லிங்காக வியூவர்ஸை என்கரேஜ் பண்ணுற மாதிரி, அதாவது என்கேஜ் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க ஃபேமஸாகவும் இருக்கிறாங்க. பல பேர் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு அவங்களுக்கா இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். இது எப்போ இன்னார் எடுத்து போடுறது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒன் இயர்க்கு அப்புறமா வந்து நிறைய பேர் வந்து விட்டுருப்பாங்க. ஒன் இயர்க்கு அப்புறமும் அந்த வாட்ச் ஹவர்ஸும் சப்ஸ்கிரைபரும் இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அப்படியே விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஸோ என்னோடது வந்து யூடியூப்பில் watch hours வந்து கம்மியாக தொடங்கியிருக்கு. அது என்ன ரீசன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச ஒரு யூடியூபர் வந்து சொன்னது என்ன அப்படின்னா, ஒன் இயர்க்குள்ளே அந்த அந்த லிமிட்டை வந்து நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கணும். Thousand subscribers and four thousand watch hours. அது வந்து நம்ம கண் அதை வந்து அச்சீவ் பண்ணலை அப்படின்னா அதுக்கப்புறமா வந்துட்டு சம் அவங்களோட கால்குலேஷன் படி என்ன பண்ணுவாங்கன்னா ஒன் ஒன் டேவாக வந்து பேக்கில் வந்துட்டுருக்கோம். ஸோ அதனால் வந்துட்டு மேபி இது மாதிரி ஆகலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமாக யூடியூப் சேனல்ஸில் நம்ம எந்த அளவுக்கு இன்வால்வ் ஆகிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போது யூடியூப் சேனல்ஸ் மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே நம்மளோட லைஃப்லேயே வந்து அப்படி தான். நம்ம எந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம செய்கிற வேலையில் இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ, இன்வால்வ் ஆகிருக்கிறோமோ அதை பொறுத்து தான் வந்து பெனிஃபிட் இருக்கும். நம்ம ஏனோ தானோ செஞ்சோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக அதுக்குண்டான பெனிஃபிட் வந்துட்டு ஜென்ரலாகவே வந்து அது வந்து கம்மியும். சும்மா வந்து போர் அடிக்குது, திரும்ப திரும்ப ஒரே வேலை செய்கிறங்காட்டி போர் அடிக்குது அப்படின்ட்டு இல்லாமல் நம்மளை இன்வால்வ் பண்ணிக்கிட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இன்ட்ரெஸ்ட்டாக க்ரியேட்டிவாக வந்துட்டு நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னம்னா அதுக்குண்டான ரிவார்டு, அதுக்குண்டான மதிப்பு வந்து வேல்யூ வந்து தனி தான். ஸோ இது வந்து பொதுவான ஒரு கான்செப்ட் தான். இப்போ யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வியூவர்ஸை வந்து என்கேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே இருக்கணும். கண்டென்ட் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாகவும் இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்க்கு தகுந்த மாதிரியும் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி எல்லா விதத்துலேயும் வந்து அவங்க பேஸ் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ மெயின் விஷயம் என்ன அப்படின்னா நம்மளை அதில் எந்த அளவுக்கு வந்து இன்வால்வ் பண்ணியிருக்கிறோம், யூடியூப்பில் வந்து நம்மளை எந்த அளவுக்கு வந்து நம்ம இன்வால்வ் பண்ணிகிட்ருக்குறோம், போர் அடிச்சிடுச்சா அல்லது உங்களை இன்வால்மெண்ட் நல்லா இருக்கா, இன்ட்ரெஸ்ட்டோடு பண்ணுறீங்களா அப்படிங்கிறது வந்துட்டு பார்ப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளோட கண்டென்ட்டும் இருக்கும். நம்மளோட க்ரியேட்டிவிட்டி இருந்தால் மட்டும்தான் கண்டென்ட் நல்லா கொடுக்க முடியும். ஆக்சுவலாக நம்மளோட வாய்ஸ் கூட வந்துட்டு நல்லா பிரிஸ்காக பிக் அண்ட் போல்டாக இருக்கும். இல்லைன்னா அப்படியே போர் அடித்த மாதிரி இருக்கும். அந்த வாய்ஸே வந்து அப்படியே டல் ஆகிக்கிட்டே போகும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு இதெல்லாமே வந்துட்டு அந்த வியூவர்ஸை வந்து என்கேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதுக்குண்டான இதுதான். எப்பவுமே பழைய கண்டென்ட்டே வந்து கொடுக்காம புதுசு புதுசாக வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த க்ரியேட்டிவிட்டி வரணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அந்த மைண்ட் செட்டை மைண்ட் எப்போவுமே ஷார்ப்பாக இருக்கணும். இதை பற்றி மட்டுமே யோசிச்சுட்ருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த க்ரியேட்டிவிட்டி அப்படிங்கிறதே வரும். க்ரியேட்டிவிட்டி இருந்தால் தான் புது புது வீடியோவை புது புது ஆங்கிளில் நல்ல நல்ல விஷயங்கள் அல்லது த்ரில்லிங்கானதோ, நீங்கள் எந்த செக்ஷனில் இருக்கீங்களோ, இப்போ பியூட்டி செக்ஷனாக, ஃபுட்டியா அல்லது விலாகா, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அதில் வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட் காமிச்சு பண்ணினா மட்டும்தான் எல்லாமே வந்து நம்ம கொடுக்க முடியும், வியூவர்ஸை என்கேஜும் பண்ண முடியும். ஸோ அதனால் கண்டினியூவாக வீடியோ போடுங்க, இன்வால்வ் ஆகி போடுங்க. ஸோ அதுதான். இப்போ நம்மளோட சேனல்லையே ஸ்டார்டிங்கில் நான் வீடியோ போட்டதுக்கும் இப்போ இருக்கிற வீடியோவுக்கும் நல்லா வந்து கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். நான் ஸ்டார்ட் பண்ணுற டைமில் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இன்வால்வ் ஆகி புது புது கண்டென்ட்டாக மேபி இருந்திருக்கலாம். ஆனால் போக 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 அது வந்து அப்படியே மந்தமாயிட்டே இருக்கும். என்னோடய வாய்ஸும் கூட அப்படி தான். அப்போல்லாம் ரொம்ப பிரிஸ்காக போல்டாக இருந்திருக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக வர வர என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல், என்ன கண்டென்ட் கொடுக்குறதுன்னு தெரியாமல் அப்படியே அந்த வாய்ஸே டல் ஆகிட்டு இருக்கும். ஸோ வீடியோ குவாலிட்டி, அதுக்கப்புறம் தம்ப்நெயில், ஏ டு Z எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி கூட இருந்திருக்கலாம், அல்லது ரிப்பீட்டடாக இருந்திருக்கலாம், சம்டைம் வந்து இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். என்னென்னா அந்த இடத்துலலாம் என்னோடய இன்ட்ரெஸ்ட் வந்து ஒன்றா ஜாஸ்தி இருந்திருக்கு, ஸ்டார்டிங்கில் ஜாஸ்தியாக இருந்திருக்கு, அதுக்கப்புறமா அப்படியே கம்மிச்சிட்டே வந்திருக்கு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இப்போ வந்துட்டு சம்திங் எனக்கு ஏதோ வேறு இதில் நான் ஃபேமிலி சைடு வந்து டைவெர்ட் ஆனேன் அப்படிங்கிறனால அப்பப்போ வந்துட்டு வீடியோ வராமல் கூட இருந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு ஏதோ ஒன்று போடணும் அப்படிங்கிறக்காக ஏதோ ஒன்று போட்டுட்ருப்பேன். ஸோ இந்த மாதிரி வந்தால் போயிட்டுருக்கு. முழுசாக இன்வால்வ் ஆகி பண்ணணும் அப்படின்னா எனக்கும் ஆசை தான். பட் நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ பசங்க, ஃபேமிலி இது எல்லாம் வந்து நம்ம ரொம்ப இன்வால்வ் பண்ணி பார்க்கணும். அது வந்து ஜஸ்ட்டு மிஸ் ஆச்சு அப்படின்னா அது வந்து ரொம்ப இதாகிடும். ஸோ அதனால் வந்துட்டு ஃபேமிலிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதில் நான் இன்வால்வ் ஆகிறதுனால எனக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, எப்போ மைண்டில் மென்டலி ரிலாக்ஸாக இருக்கிறனோ, ஸோ அந்த டைமில் இந்த மாதிரி நான் வீடியோ வந்து எடுத்து நான் வந்து போடுவேன். எனக்கு தெரிஞ்ச கண்டென்ட் ஏதாவது வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரு டாப்பிக்கை வந்து நான் சொல்லி முடிச்சிருவேன். ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. பட் இன்வால்வ் பண்ணி பண்ணணும், இதையே வந்து ஃபுல் ஃப்ளெஜ்ஜில் வந்து நம்ம இன்வால்வ் ஆகி பண்ணணும், இன்ட்ரெஸ்ட்டோட நிறைய க்ரியேட்டிவிட்டியோட கண்டென்ட் கொடுத்து வியூவர்ஸை என்கேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்களும் சக்ஸஸ்ஃபுல் யூடியூபராக மாறலாம். மற்றபடி இதுதான் வந்து ரீசெண்டாக எனக்கு அவங்க சொன்னது. இது இல்லாமல் watch hours வந்து கம்மியுது அப்படின்னா அதுக்கு என்ன ரீசன்னு தெரியல. மேபி உங்களுக்கு வந்து தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது நிறையா யூடியூபர்ஸ்க்கும் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கம்மியுது அப்படின்னா அதுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸோ என்ன ரீசன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? இதை தவிர வேறு ஏதாவது ரீசன் இருக்கா அப்படிங்கிறது அப்படிங்கிறதும் சொல்லுங்கள், கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாருமே வந்து அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஓகே, எப்போவுமே மண்டே மார்னிங் அப்படின்னாவே ரொம்ப பிஸியாக தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு நாள் வந்து வீட்டை கண்டுக்கவே மாட்டோம், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அதனால் வீடு வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், டர்ட்டியாக தான் இருக்கும். இன்றைக்கி மண்டே மார்னிங் அப்படிங்கிறனால எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறமா அந்த க்ளீனிங் ஒர்க்கை விட்டு மட்டும் ஃபஸ்ட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னம்னா வீடு அப்படியே பல பலன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் தான் நமக்கு திருப்தியாக வரும். ஏன்னா வீடு அப்படிங்கிறதும் நம்ம கேர் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம் தானே. ஒரு குழந்த மாதிரி தான், டெய்லியும் கேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ணலை அப்படின்னா நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து நல்லா பார்த்துக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி வீட்டையும் நம்ம கவனித்து பார்த்துக்கணும். ஸோ அப்படி பார்த்துக்கலைன்னா அது டர்ட்டியாயிரும். ஒரு வாரம் இப்போ ஊருக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னம்னாவே வீடை நினச்சாதான் பயமாக இருக்கும். ஐயோ வீட்டுக்கு வந்து வீடை எப்படி மெயின்டைன் பண்ணுறோம், எப்படி க்ளீன் பண்ணி வச்சுக்கிறோம், பழையபடி கொண்டு வர்றோம் அப்படிங்கிறதான் பெரிய விஷயமா இருக்கும். ஸோ மண்டே மார்னிங் வந்து கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கு ஜாஸ்தியாக தான் போயிட்டுருக்கு. ஸோ இடையில இடையில வந்துட்டு ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள் இதெல்லாம் முக்கியமாக வந்துட்டு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ங்கிறத விட கிரேப்ஸ் வந்து கொஞ்சம் சாப்பிட்டேன். அப்புறமா சண்டே வாங்கிட்டு வந்தது குக்கும்பர். ஏன்னா இப்போ சம்மர் வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, ஸோ அதனால் குக்கும்பர் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதுதான் வந்து சாப் ஸோ குக்கும்பர், அதுக்கப்புறம் watermelon, grapes, pomegranate, apple, fruits வந்து நிறைய எடுத்துக்க வேண்டியது. இப்போல்லாம் மத்தியானம் வந்துட்டு நல்ல வெயிலாக இருக்குது, அப்படியே அப் சுட்டெரிக்கிற வெயில் அப்படி இருக்குது. இது வந்து என்ன சீசன், ஆட்டம் சீசன் நினைக்கிறேன், இலையுதிர் காலம்னு நினைக்கிறேன். ஸோ மரத்தில் இருக்கிற இலையெல்லாம் வந்து கொட்டி இதுவே மரங்கள்லாம் பார்க்குறக்கு அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து க்யூட்டாகவும் இருக்குது. இந்த அட்மாஸ்பியரும் இந்த சீசனும் வந்து சூப்பராக இருக்குது. பட் இருந்தாலும் மத்தியான டைமில் வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஃப்ரூட்ஸை தான் அதிகமாக சேர்த்துக்கணும். இல்லைன்னா ஃபுல்லாக எனர்ஜி வந்து மத்தியானம் ஆக ஆக எனர்ஜி ஃபால் ஆகுது. ஸோ அதனால் அப்பப்போ வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு பதிலாக ஃப்ரூட்ஸ் இனிமேல் வந்து அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அதுக்காக தான் சண்டே ஷாப்பிங் போயிட்டு இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் ஐட்டமாக நிறையா வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ அதனால் கிரேப்ஸ் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகளை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்புறமா வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஸோ மோஸ்ட்லி எல்லா ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் வந்து மண்டே மார்னிங் இப்படி தான் போகும்னு நினைக்கிறேன்.
அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, என்னென்னா வீட்டில் இருக்கிறப்போ வந்து நைட்டியோடு அப்படியே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டியை வந்து எப்படி வந்து விடலாம், அதாவது நைட்டி போடுறதை எப்படி அவாய்ட் பண்ணுறதுன்னு நிறைய கேட்டிருந்தாங்க. ஸோ உங்களை வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன பிடிச்ச ட்ரெஸ்ஸோ அதை வந்து போடுங்க. கம்ஃபர்டபுளாக நீட்டாக பார்க்குறக்கு நீட்டாக இருக்கிற மாதிரி இருந்தாவே போதும். அது எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் ஓகே தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். Thank you. Bye.